Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். இத்தாலியில் நடந்த G7 மாநாட்டிற்கு நம்ம ஜி மோடிஜி போனார். அங்கே அவர் செஞ்ச அற்புதங்களை பற்றி இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்ப்போம். G7 மாநாடு அப்படின்னா அது 7 நாடுகளோட கூட்டமைப்பு. அந்த G7 மாநாட்டில் என்னென்ன நாடுகள் இருக்கும் அப்படின்னா Britain, France, Italy, German, Japan, America, Canada. இந்த 7 நாடுகளும் சேர்ந்தது தான் G7 கூட்டமைப்பு. இவங்க யாருன்னு பார்த்தோம்னா உலகத்திலே உள்ள மிகப்பெரிய பணக்கார நாடுகளாக இருக்கக்கூடிய இந்த 7 நாட்டு தலைவர்களும் அந்த 7 நாட்டு தலைவர்களும் சேர்ந்து கூடுறது தான் G7 மாநாடு. எதுக்கு இவங்க கூடுறாங்க அப்படின்னா வேறு எதுக்கும் இல்லை, உலகத்தில் நாங்கள் தான் மிகப்பெரிய ரவுடி, எங்களை விட்டா டண்டனக்கா டானு இந்த உலகத்திலே கிடையாது அப்படின்னு மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்காக தான். அது மட்டும் இல்லை, நாங்கள் ரொம்ப பெரிய மனிதாபிமானம் மிக்க மக்கள் மீது அக்கறை கொண்டுள்ள ஆட்கள்னு சொல்லக்கூடிய நாடுகள் தான் இவங்க. எந்த மாதிரி அக்கறை வச்சுருப்பாங்கன்னா, இப்போது உக்ரைன்லையும் ரஷ்யாலையும் போர் நடக்குது. அமெரிக்கா வந்து இப்படிலாம் போர்லாம் நடத்தக்கூடாது, ரஷ்யா உடனே நிறுத்தணும், போரை நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்லி ரொம்ப நல்லவங்க மாதிரி வேஷம்லாம் போட்டு பயங்கரமாக பேசும். பேசிட்டு உக்ரைனுக்கு பின்னாடி போயிட்டு என்னென்ன பொருள்லாம் கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு வந்துடும். அதே அமெரிக்கா இந்த பக்கம் பார்த்தோம்னா இஸ்ரேலு பாலஸ்தீனம் போர் நடக்குது. அதுவாது பரவாயில்ல, உக்ரைனும் ரஷ்யாவும் வேறு வேறு நாடு. இஸ்ரேலும் பாலஸ்தீனங்கிறது கிட்டத்தட்ட ஒரே நாடு. பாலஸ்தீன மக்கள் வந்து இஸ்ரேல்லேருந்து தனியாக ஒரு காசான்னு ஒரு பகுதி இருக்குது. அது நம்ம சென்னையோட ரொம்ப சின்ன பகுதி. அங்கே இருக்கிறவங்க எல்லாமே சிவிலியன்ஸ் தான், அவங்க யாருமே வந்து தீவிரவாதிகளோ எதுவுமே கிடையாது. நல்லாவே வந்து இஸ்ரேல் வந்து ஒரு இன அழிப்பை நடத்துது. ஆனால் இஸ்ரேலுக்கு உதவுறதுக்காக, அதாவது அங்கே காசாவில் இருக்க மக்கள் எல்லாமே வந்து தீவிரவாதிகள், அவங்கள ஒடுக்கணும், தீவிரவாதத்தை இந்த உலகத்துலேருந்து நாங்கள் அழிச்சே தீருவோன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு அமெரிக்கா 40,000 பேரை அவங்க மிலிட்ரிஸை கொண்டு போய் கடலில் இறக்கி நிப்பாட்டி இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்குது. இது இஸ்ரேலுக்கு ஆதரவு மட்டும் இல்லை, இந்த மாதிரி உங்களால் யாராவது நீங்கள் கொண்டு வந்து இவ்வளோ பேரை நீங்கள் இறக்குவீங்களா? நாங்கள் தான் இறக்குவோம், எங்ககிட்ட நிறையா வந்து போர்க்கருவிகள்லாம் இருக்குது, உலகத்திலே நாங்கள் தான் மிகப்பெரிய ரவுடி, என் கூட இருக்கவங்க என்ன மாதிரி அவங்களும் ஒரு ரவுடி அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்கு தான் இந்த 7 பேரும் ஒன்று சேர்றது. அப்படிப்பட்ட ஒரு மாநாட்டில் தான் நம்ம பிரதமர் மோடியை வந்து சிறப்பு அழைப்பாளர்களாக அழைச்சிருக்காங்க. அந்த மாநாட்டுக்கு தான் மோடி வந்து போயிருக்காரு. அந்த சிறப்பு அழைப்பாளர்னு சொன்னேன் இல்லையா, அது ஒரு சும்மா ஒரு பேருக்கு தான். இப்போ நம்ம தெருவில் ஒரு பெரிய பணக்காரர் இருக்கார். அவர் வீட்டுக்குள்ளே கூட நம்மளால் நுழைய முடியாது, யாராலுமே நுழைய முடியாது. 7 அடுக்கு பாதுகாப்புலாம் போட்டிருக்கோன்னு வச்சுக்கிங்களேன், இங்கே கேமரா அங்கே கேமரா, அவ்வளோ பெரிய பணக்காரர். அவர் வீட்டில் ஒரு விசேஷம்னா நம்ம சரி தெருவுக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பத்திரிக்கை வைக்கிறாரு. அவர் வீட்டு ஆளுங்க யாராவது வந்து பத்திரிக்கை வைப்பாங்க. அப்படி நம்ம தெருவிலெல்லாம் பத்திரிக்கை கொடுத்துட்டு போவாங்க. நம்ம என்ன நினைப்போம், இவ்வளோ பெரிய பணக்காரன் நம்ம வீடு தேடி வந்து பத்திரிக்கை கொடுக்குறானே, அவன் கல்யாணத்துக்கு போயிடணும், போய் அவனுக்கு மொய் செய்யணும்னுலாம் இல்லை. நம்ம கல்யாணத்துலலாம் ஒரு 4 டிஷ்ஷு தான் இருக்கும். அவன் கல்யாணத்தில் அவன் பத்திரிக்கையிலே மெனுலாம் போட்டுருவான். நீங்கள் பெரிய பெரிய 10 கல்யாணம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்திரிக்கையிலே வந்து பொண்ணு பேர் பையன் பேர் எல்லார் பேரும் போட்டு என்ன அன்னைக்கு நிகழ்ச்சி என்ன சாப்பாடு அதெல்லாமும் போட்டுருவாங்க. அந்த சாப்பாடை பார்த்தே நம்மளுக்கு மயக்கம் வந்துடும். ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கவும் மாட்டோம். அது அப்படி அந்த பேரை கூட நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். சரி, அப்படி என்ன தான் அந்த சாப்பாடு, நம்ம போய் ஒரு ஒரு புடி பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அன்றைக்கி குடும்பத்தோடு கிளம்பிடுவோம். டின்னர்லாம் கட் பண்ணிட்டு உடனே நம்ம அந்த அந்த நாளுக்காக காத்துக்கிட்டு இருப்போம். கரெக்டாக அந்த கல்யாணத்துக்கு போயிடணும் போயிடணுன்ட்டு மைண்டில் வச்சுட்டு போயிடுவோம். நம்ம போய் என்ன தான் சாப்பாடு, என்ன தான் கொடுக்குறாங்க, இளநீர் பாயசம் கொடுக்குறாங்களா, ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்களா அப்படின்ட்டு நம்ம வெரைட்டி ஏதோ நார்த் இண்டியன் ஃபுட்டெல்லாம் போடுறாங்களான்னு பார்த்துக்கிட்டு நம்ம போவோம். அந்த மாதிரி தான் ஜிக்கு அவங்க கூப்பிட்ருக்காங்க, வாங்க ஜி இந்த மாநாட்டுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே இவர் உடனே ஆஹா 75 நாள் இந்த நாட்டில் நம்மளும் வந்து வெளியில் போகாமல் நம்மளை கட்டி போட்டு தேர்தலுங்கிற பேரில் கட்டி போட்டு வச்சுட்டாங்க. இந்த 75 நாளும் நம்ம வந்து ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணுறது, நம்ம வந்து பத்திரிகையாளரே மீட் பண்ண மாட்டோம். நியூஸு சேனல்ஸ் யாராவது வந்தால் வந்து நம்ம உடனே க்ளோஸ் பண்ணிப்போம், அதெல்லாம் கொடுக்க முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு 10 வருஷமாக நம்ம இது வரைக்கும் ஒரு நியூஸ் சேனல் கூட நம்ம பேட்டியே கொடுத்ததில்ல. நம்மளே ஒரு 85 வாட்டி பேட்டி எடுத்துட்டாங்கன்னா பார்த்துக்குங்களேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஜி வந்து ரொம்ப கவலையிலே இருக்கும்போது இந்த அழைப்பு வந்திருக்கு. அழைப்பு வந்தோன்னே அந்த அழைப்பை பார்த்தோன்னா அவருக்கு ஆஹா நல்ல வேளை இந்த 75 நாள் பிரச்சாரத்துலேருந்து நம்ம தப்பிச்சு நம்ம பிரதமர் ஆகுமோ ஆக மாட்டோமோ, நாடாடா இது, எந்த ஊருக்கு போனாலும் ஒரே தூசி, ரோடு சரியில்லை, மழையாக இருக்குது, மலை மேலே ஏற சொல்கிறானுங்க, இறங்க சொல்கிறானுங்க, திடீர்னு பார்த்தா ட்ரைப்ஸை போய் பாருன்றானுங்க, திடீர்னு வந்து கட்டிப்பிடிக்க சொல்கிறானுங்க. ச்சே, இந்த ஹிம்சையிலேருந்து நம்ம எப்படியோ தப்பிச்சு ஒரு வழியாக நம்ம வந்து சிம்பிள் மைனாரிட்டியில் நம்ம வந்து பிரதமர் ஆகிட்டோம். இந்த டைமை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இந்த நாயுடுவும் நிதிஷும் நம்மளை வந்து கவுக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஊருக்கு நம்ம போகணுன்னு மைண்டில் நினச்சி வச்சுக்கிட்டு இருந்தோம். டப்புன்னு இந்த இன்விடேஷனை கொடுத்துட்டானுங்க, நம்ம ஓடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போன வாட்டி நம்ம பதவியில் இருக்கும்போது 2 ஹெலிகாப்டரு நம்ம வாங்கி வச்சுருந்தோம். அதாவது 8500 கோடி மோடிக்குன்னு தனியாக வாங்கியிருக்காங்கங்க. மோடி வந்து அதில் தான் பயணம் பண்ணுவார். அதாவது வெளிநாட்டுக்கு போகிறது, போயிட்டு அங்கே போயிட்டு ரிட்டர்னு நம்ம இந்தியாவுக்கு வந்துட்டா திருப்பி ஏதாவது ஒரு பயணம் பண்ணோம்னா அதை ரெஸ்ட்டில் போட்டு இன்னொரு ஒரு ஃப்ளைட்டை தூக்கிக்கிறது. அந்த மாதிரி மோடி மட்டுமே பயணம் பண்ணுறதுக்கு தனியாளாக, அவர் தனியாளாக போக மாட்டார். ஏன்னா அவர் கூட வந்து எப்படியும் ஒரு 10 கோடி ரூபாய்க்கு 11 கோடி ரூபாய்க்கு விலை மதிப்புள்ள ஏகப்பட்ட ட்ரெஸ்ஸு, அப்புறம் மேக்கப் செட்டு, அப்புறம் makeup man, cameraman, main cameraman தான். இவங்கெல்லாம் போகிறதுக்காண்டி அந்த விமானத்தை அரசாங்க செலவில் வாங்கியிருக்காங்க. அந்த விமானத்தை பார்த்தாரு. இன்விடேஷன் வந்தோன்னா நம்ம உடனே கிளம்பிடணும், அதுவும் வந்து 75 நாளாக தூங்கிட்டு தான் இருக்குது, எங்கேயும் போகாமல் ஆயில் கூட மாற்றிருப்பாங்களோ மாற்றிருக்க மாட்டாங்களோ, உடனே மாற்ற சொல்லிட்டு நம்ம போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. கிளம்பி நேராக போகிறாரு. போய் G7 இத்தாலியில் நடக்குது. இத்தாலியில் வந்து ஒரு அம்மா தான் பிரதமராக இருக்குது, ஒரு பெண் தான் பிரதமராக இருக்காங்க. இறங்கணுன்னா அந்த அம்மா எல்லாரையுமே வந்து welcome பண்ணுறாங்க. அப்படி தான் நம்ம மோடியையும் welcome பண்ணி ஒரு செல்ஃபி எடுக்கிறாங்க.
நம்ம மோடி நம்ம ஆள் வந்து 100 மீட்டருக்கு தள்ளி கேமரா வச்சுருந்தா கூட நேராக மூஞ்ச கொண்டு போய் ட்வைங்கன்னு விட்டுருவார். அவரே கேமரா கிட்ட விட்டுட்டு ஜூம் பண்ணி எடு, என்ன முதல்ல எடு அப்படின்னுவார். அப்படியாப்பட்டவர்கிட்ட அந்த அம்மா செல்ஃபி காமிச்சோன்னு சும்மா இருப்பாரா? அவரும் நல்லா ஈன்னு இழிச்சிட்டு ஜாலியாக வந்து போஸ்ட்லாம் கொடுத்துட்டு அப்புறம் அங்கே போய் தன்னோட வல்லமைகள் பற்றிலாம் பேசியிருக்காரு. அவருக்கு ஒரு சின்ன டைம் கொடுத்துருப்பாங்க, பேசணும்லாம் கிடையாது. அவர் முதல்ல அவர் வந்து ஆன்னு வாயை தான் பார்க்கணும். அங்கே போய் சரி கூப்பிட்டுமே கழுதியை 2 வார்த்தை பேசிட்டு போன்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. உடனே நான் நாட்டில் வந்து என்னை 3வது பிரதமராக நான் ஜெயிச்சு வந்துட்டேன், எப்படி நான் ஜெயிச்சு வந்துட்டேன், என்னை வந்து மக்கள் வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க அப்படின்னு பேசியிருக்காரு. இங்கே அந்த பேச்சை இங்கே பேசினா நாயுடு சும்மா இருப்பாரா, இல்லை நிதிஷ்குமார் தான் சும்மா இருப்பாரா? வாய் மேலேயே குத்த மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து என்டிஏ கூட்டணின்னு சொல்ல வேண்டியது, என்டிஏ கூட்டணி ஆட்சி புரியுது, என்டிஏ கூட்டணி என்டிஏ கூட்டணின்னு இங்கே இந்தியாவுக்குள்ளே பேச வேண்டியது. அப்படி ஃப்ளைட் ஏறி வானத்தில் பறந்துட்டா நான் நான்னு பேச வேண்டியது. ஏன்னா பேசுவார், அவர் பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவர் இல்லை, அப்படி தான் பேசுவார். நான் இல்லாமல் எப்படி பேசுவார்? நான் தான் ஜெயிச்சு வந்துட்டேன் அப்படின்னு ஒரு ஆத்து ஆத்திருக்காரு. ஆனால் இவங்களுக்கும் அந்த G7 மாநாட்டில் இருக்க தலைவர்களுக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது. எந்த மாதிரி ஒத்துமைனா, இவர் ஃபார்முலாவை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லை அவங்க ஃபார்முலாவை இவங்க ஃபாலோ பண்ணுறாங்களான்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ஃபார்முலா ஒன்று தான். என்ன ஃபார்முலானா, நாட்டில் யார் சிறுபான்மையராக இருக்காங்கன்னு பார்த்துக்க வேண்டியது. அதாவது மதத்துலேயோ இல்லை நிறத்துலேயோ இல்லை இனத்துலேயோ இல்லை மொழியிலையோ யார் சிறுபான்மையராக இருக்காங்களோ அவங்கள கேட்ச் பண்ணி வச்சுக்க வேண்டியது. அவங்கள கேட்ச் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு பெரும்பான்மையாக இருப்பாங்கல்ல, அவங்கள அவங்களுக்கு எதிராக திருப்பி விட்றது. இப்போ நம்ம ஊரில் வந்து எப்படி முஸ்லீமுக்கு எதிராக ஹிந்துக்களை திருப்பி விடுறதோ அந்த மாதிரி தான். இப்போ ட்ரம்ப்பு அமெரிக்காவில் பார்த்திங்கன்னா ட்ரம்ப் வந்து ஆசியர்கள்லாம் வந்து வர்றதுனால தான் வந்து அமெரிக்கர்களுக்கு வேலை இல்லாமல் போயிடுது. அதனால் இன்னும் நம்ம ஆசிரியர்களை அனுமதிச்சோம்னா அமெரிக்காவே இல்லாமல் போயிடும், அவங்க எல்லாத்தையுமே கைப்பற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் போன எலெக்ஷனில் ஜெயிச்சார். இதே மாதிரி தான் மோடி என்ன டோனோ அதே டோனில் தான் பேசுகிறது. அதே மாதிரி தான் வந்து இந்த அம்மா இத்தாலிலையும் இந்த அம்மா என்ன பேசும் அப்படின்னா, கருப்பர்கள்லாம் வந்துடுறாங்க, அதாவது ஆப்பிரிக்காலேருந்து கருப்பர்கள்லாம் வந்துடுறாங்க, ரஷ்யாவிலேருந்து உடச்சிட்டு போன கஜகிஸ்தானு உஸ்பெகிஸ்தான்லேருந்து இஸ்லாமியர்கள்லாம் வந்துடுறாங்க, இவங்களால இத்தாலியன்ஸ்க்கு வந்து இங்கே பிரச்சனையாக இருக்குது, ஆனாலும் நம்ம வந்து அதை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி பார்த்தீங்களா அந்த தலைவர்கள் எல்லாம். பெரிய ரவுடிக்கு சின்ன ரவுடி, அவங்க அல்ல கைகள் அப்படி தானே இருப்பாங்க. அதனால் அந்த 7 நாட்டை சேர்ந்த தலைவர்கள் கரெக்டாக அவங்க அல்ல கைகளான மோடி, உக்ரைன் பிரதமர் இவங்களெல்லாம் கூப்பிட்டு, உக்ரைன் பிரதமரே கூப்பிடலனாலும் வந்துடுவா அப்படி. ஏன்னு சொல்லுங்கள், ஏன்னா அவங்களுக்கு ஆயுதம் சப்ளை பண்ணுறதே இவனுங்க தானே. யார்? G7 மாநாட்டில் இருக்கிற அந்த அமெரிக்கா தானே ஆயுதமே சப்ளை பண்ணுது. ஆயுதம் அது சப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தால் கூட இன்னும் கொஞ்சம் கொடு, இன்னும் கொஞ்சம் கொடுன்னு அவர் கேட்டுனே இருக்கிறாரு. ஆனாலும் அவருக்கு இன்விடேஷன் போதோ இல்லையோ அவர் அலையா விருந்தாளியாக வந்து சேர்ந்துப்பார். அந்த மாதிரி ஒரு பிரதமர் அவர். அந்த மாதிரி மோடி அங்கே போயிருக்காரு. போகும்போது போப்பாண்டவரும் வந்திருக்காரு.
போப்பாண்டவரை பார்த்து இவர் கட்டி பிடிச்சி நீங்கள் தலை நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்தே ஆகணும், ஒரு வாட்டியாவது நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி அவர் இன்வைட் பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கியிருக்காரு. நான் 3வது பிரதமர் ஆகிட்டேன் அப்படின்னு அவரும் விஷ்லாம் பண்ணியிருக்காரு. அங்கே போய் போப்பாண்டவர்கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்குறது, அவரை கூப்பிடுறது, இதெல்லாம் செஞ்சுட்டு அப்படியே நம்ம ஊருக்கு வந்து பார்த்தா பாவாடை, இவனுங்கெல்லாம் பாவாடை, புனித நீரை தெளித்து வந்து மதம் மாற்றிடுவானுங்க, பிஸ்கெட்டை கொடுத்து மதம் மாற்றிடுவாங்கன்னு இங்கே ஒரு உருட்டு உருட்ட வேண்டியது. இது இங்கே இதே சங்கராச்சாரியாரை போய் கட்டி பிடிக்க முடியுமா? கட்டி பிடிக்க முடியாது. சங்கராச்சாரியருக்கு கட்டி இல்லை அப்படி நிழல் பற்றையோ தள்ளி நில்லையா அந்த பக்கம் வந்து ஒரு இது இல்லாமல், ஒரு மரியாதை மட்டும் மரியாதை இல்லாமல் ஏன் நிழல்கிட்டலாம் வர உனக்குலாம் என்ன தகுதி இருக்குது அப்படின்னு திட்டி விட்ருவாப்புல. ஆனால் இவரே போக மாட்டாப்புல, ஒரு எட்டை நின்று தான் ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அங்கே போய் போப்பாட்டரை போய் கட்டி பிடிச்சிக்கிறது, கட்டி பிடிச்சி நீங்கள் வந்து அவங்கள பாவாடைன்னு சொல்லி உருட்ட வேண்டியது. இந்த மாதிரி வந்து ஒரு உருட்டு உருட்டிட்டு ஒரு 3 நாள் நிம்மதியாக அவர் ஆசுவாசமாக ஜாலியாக அப்படியே ரெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்து அங்கே இருக்கிற கறி மீனெல்லாம் சாப்பிட்டுட்டு இங்கே வந்திருக்காரு. அவர் வந்து இறங்குனதுக்குள்ளேயுமே வந்து சுப்பிரமணிய சாமி செம்மையாக கலாய்ச்சி விட்டார். என்னன்னா வந்து சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷும் வந்து சபாநாயகருக்காக போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க, எப்படியும் 6 மாதத்தில் உன்னை கவுத்துருவாங்க, அது தெரியாமல் வென்று அவன் எவனோ ஒருத்தன் இன்விடேஷன் கொடுத்தான்னு நீ அந்த இன்விடேஷன் வாங்கின்னு பல்ல இழிச்சுன்னு போயிருக்கிறியே, அங்கே உன்னை எவனா மதிப்பானா, உன்னை எவனா பேச விடுவானா அப்படின்னு சொல்லி பங்கமாக கலாய்ச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஆர்எஸ்எஸ்காரங்களாம் வேற ஒரு ராமன் பக்தன்னு சொல்லிக்கிட்டு இருக்க நீ இப்படி ஆணவமாக நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் ராமரே உன்னை தண்டிச்சிட்டாரு, ராமரே உன்னை தண்டிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க பங்குக்கு அவங்க ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எப்படியா இருந்தாலும் மோடி இப்படி இறங்கணுன்னா அவருக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த சபாநாயகர் நம்ம கட்சியிலேருந்து போடுறதா, இல்லை இந்த நாயுடுவும் இந்த நிதிஷும் நம்மளை கொலையாக கொல்லுவாங்களே, இவங்களை எப்படி சமாளிக்கிறது, ஜெண்டாவை போய் பார்த்து உடனே நம்ம டிஸ்கஷன் பண்ணி இந்த சபாநாயகருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். எப்படியோ இந்த G7 மாநாட்டினால நம்ம ஒரு 3 நாள் நிம்மதியாக இருந்தோம், அது பொறுக்காதே இந்த மண்ணில் கால் வச்ச உடனே பிள்ளை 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 பிள்ளைன்னு பிள்ளைங்கன்னு வந்துடுறாங்களே, டே ஜெண்டா ஃபோன் அடிக்கிறேன் எட்ரா அப்படிங்கிற மாதிரி முடிச்சுட்டு அவர் போயிருக்காரு ஜெண்டாவை பார்க்குறதுக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் யார் சபாநாயகர்னு.